Magarantha Malargal வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் மாவட்டத்தில் சமுதாய வானொலி நிலையங்களினுடைய தற்போதைய நிலை என்ன என்று இந்த காணொலியில் பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தோழா பண்பலை தொண்ணூறு மெகாஹெர்ட்ஸில் ஒலிபரப்பை தொடங்கி நடந்து வந்தது. பெரும்பாலும் தமிழ் திரை இசை பாடல்கள் ஒலிபரப்பாகி வந்தன. குறைந்த அளவிலே நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகி வந்தன. அந்த தோழா பண்பலை தொண்ணூறு ஒலிபரப்பு இயக்குனர் திரு முத்துசாமி என்பவர் நடத்தி வந்தார். அந்த ஒலிபரப்பு தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. சேலம் தோழா பண்பலை தொண்ணூறு ஒலிபரப்பு எப்போது வரும் என்று வானொலி நேயர்கள் தொடர்ந்து எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். இதுவரை தகவல் இல்லை. அடுத்ததாக சேலத்தில் புகழ்பெற்ற சோனா சமுதாய வானொலி நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஒலிபரப்பு தமிழ்நாட்டில் அண்மையில் முடிந்த பெஞ்சல் புயல் பெருமழையின் காரணமாக ஒலிபரப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. சோனா பண்பலை வானொலியினுடைய ஒலிபரப்பி ஏற்காடு மலையுச்சியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்காட்டில் பெருமழை பெய்த காரணத்தால் அந்த வானொலி நிலையத்தினுடைய ஒலிபரப்பி பழுதடைந்துள்ளது. சோனா பண்பலை வானொலியினுடைய அந்த ஒலிபரப்பியை பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட சோனா சமுதாய வானொலி நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஒலிபரப்பு இணையத்தில் செயலியின் வாயிலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படியாக பெஞ்சல் புயல் வானொலி நேயர்களுடைய சந்தோஷத்தை கெடுத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சேலம் மாவட்டத்தில் தோழா பண்பலை ஒலிபரப்பு இல்லை. அடுத்ததாக சோனா பண்பலை நூற்றி ஏழு புள்ளி எட்டு அந்த ஒலிபரப்பு பல மாவட்டங்களை கடந்து நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டர் ஒலிபரப்பு சென்று வந்த அந்த சமுதாய வானொலி ஒலிபரப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. சோனா சமுதாய வானொலி நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஒலிபரப்பு எப்போது தொடங்கும் என்று சேலம் மாவட்ட வானொலி நேயர்கள் மட்டுமல்லாது மற்ற அனைத்து வானொலி நேயர்களும் தொடர்ந்து கேட்டு வருகின்றனர். நிர்வாகம் அந்த ஒலிபரப்பை கோளாறை பழுது நீக்கி வருகிறது. அப்படியாக சேலத்தில் மிக உயர்ந்த புகழ் பெற்று இருந்த ஒலிபரப்புகள் அனைத்தும் இந்த மழையின் காரணமாக, பெருமழையின் காரணமாக பழுதடைந்துள்ளன. நூற்றி மூணு புள்ளி ஏழு ஒலிபரப்பு கூட சில நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது இன்றைய நிலவரப்படி கொடைக்கானல் பண்பலை வானொலியுடைய அஞ்சல் ஒலிபரப்பாக இருக்கக்கூடிய ஏற்காடு நூற்றி மூணு புள்ளி ஏழு ஒலிபரப்பு தெளிவாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பெருமழைக்காலம் இதோ இன்றும் தமிழ்நாடு முழுக்கும் பல மாவட்டங்களில் மழை பெய்து வந்திருக்கிறது. இந்த ஒலிபரப்பு நேயர்கள் மிக கவனமாக அந்த ஒலிபரப்பை கேட்க வேண்டும். சுற்றுச்சூழல் அந்த ஒலிபரப்பு இருக்குங்களா, மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவருடைய அறிவிக்கையெல்லாம் வானொலியின் மூலம் தான் கேட்க வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் மத்திய அலை ஒலிபரப்பு, பண்பலை ஒலிபரப்புகளை நாம் கேட்டு அவ்வப்போது நாம் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மழையின் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வானொலி கேட்டால் அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் அறிவித்துக் கொண்டே இருப்பார்கள். மத்திய அலை கேட்கலாம். சேலம் மாவட்ட மக்கள் திருச்சி மத்திய அலை கேட்கலாம். கோடை பண்பலை நூற்றி நூறு புள்ளி ஐந்து, நூற்றி மூணு புள்ளி ஏழு கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் தனியார் இரண்டு ஒலிபரப்புகள் உள்ளன. ஹலோ பண்பலை சூரியன் பண்பலை அந்த ஒலிபரப்புகளை கேட்கலாம். இவையில் இவை இல்லாத போதும் கூட செயலியினூடாக இணையத்தின் வழியே செல்பேசியில் நாம் நியூஸ் ஆன் ஏர் ஆப் வழியாக அனைத்து அகில இந்திய வானொலி நிகழ்ச்சிகளையும் பல தனியார் வானொலி நிகழ்ச்சிகளையும் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழ் வானொலி ஒலிபரப்புகளையும் கூட நாம் கேட்டு ரசிக்க முடியும். செயலியின் வாயிலாக டிஜிட்டல் தரத்தில் மிகவும் தெளிவாக கேட்டு ரசிக்க முடியும். ஆகவே சேலம் மாவட்ட நேயர்கள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சோனா வானொலி ஒலிபரப்பு, தரைவழி ஒலிபரப்பு, டிரான்ஸ்மிட்டர் வழியான ஒலிபரப்பு எப்போது தொடங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். பெருத்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். அடுத்ததாக தோழா ஒலிபரப்பு முற்றிலும் நிறுத்தப்பட்டு விட்டது. மகேந்திரா பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கு தொண்ணூறு தொண்ணூறு புள்ளி நான்கு ஒலிபரப்பு தெளிவாக ஒலிபரப்பு தொடங்க வேண்டும், அந்த ஒலிபரப்புத்தினை அதிக அதிகப்படுத்த வேண்டும் என்றும் வானொலி நேயர்கள் கோரிக்கை வைத்து வண்ணம் இருக்கிறார்கள். அதையும் அந்த நிர்வாகம் எப்போது செய்யும் என்று தெரியவில்லை. இவ்வாறு சேலம் மாவட்ட நேயர்கள் வானொலி கேட்கும் நிலவரம் இருக்கிறது. இந்த மழை வானொலி ஒலிபரப்பை பாதிக்கும் விதமாகத்தான் உள்ளது. பெருமழை பெய்யும் போது, பெரும் புயலின் புயல் காலத்தின் போது, பெரும் காற்று வீசும் போது இந்த வானொலி டிரான்ஸ்மிட்டர்கள் சாய்ந்து விடுகின்றன. வீட்டிலேயே இப்போது வானொலி நேயர்கள் பல ஏரியல்ஸை வைத்துள்ளார்கள். அதெல்லாம் மிக கவனமாக இந்த மழை காலத்தில் கையாள வேண்டும். மின்சாரம் பாயும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே பெரும் மழை இடி பெய்யும் போது அந்த வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஏரியலில் இருந்து வரக்கூடிய வயரை துண்டித்து விடுவது நல்லது. மழைக்காலத்தின் போது மிகவும் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் வானொலி நிகழ்ச்சிகளை கேட்க வேண்டும் என்று வானொலி நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது மழை, புயல், பெருவெள்ளம், காற்று குறித்த இயற்கை பேரிடர் அறிவிப்புகளை வானொலி மூலம் கேட்டு தெரிந்து அனைவருக்கும் நாம் தகவல் தெரிவித்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று வானொலி நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் நன்றி, வணக்கம். கவிஞர் சி ஜெயக்குமார்.